السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم غلبت الروم في أدنى الأرض وهم من بعد غلبهم سيغلبون. وقال رسول الله صلى الله عليه وسلم: لو كان الإيمان عند قرية لتناوله رجل من فارس، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்படை நலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்று பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் இன்றென்றும் என்றாக நின்று நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும், எல்லா பரக்கத்துகளையும், எல்லா நிஅமத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சில தினங்களுக்கு முன்னால் சமூக வலைதளங்கள், ஊடகங்களில் மிக பிரபலமாக பேசப்பட்ட விஷயம், கிட்டத்தட்ட பல மாதங்களாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்த அந்த பலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேலுக்கு மத்தியில் உண்டான யுத்தம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வருகிறது. நமக்கு வேணால் அது விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பல மாதங்களாக நடைபெற்று வந்த அந்த போரில் ஒரு சில தினங்களுக்கு முன்னால் அந்த இஸ்ரேலிய நாட்டின் மீது, படையின் மீது ஈரான் வான்வழி தாக்குதல் நடத்தியதாக அதற்கு பகரமாக மீண்டும் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலிய பிரதமர் அந்த பெஞ்சமின் நெதன்யாகு அவர் வக்கரமாக சில வார்த்தைகளை கொட்டி மீண்டும் நாங்கள் நெருப்பு மழையை பொழிவோம் என்றெல்லாம் மிக வக்கரமாக உலகளாவிய அளவில் மிகப்பெரிய பேசுபொருளாக பேசப்பட்ட விஷயம் புதன்கிழமை நடந்த அந்த சம்பவம் கிட்டத்தட்ட உலகத்துல மிகப்பெரிய போர் பயத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. சமூக அந்த விமர்சகர்கள் எல்லாம் இது மூன்றாம் உலக போருக்கு வழிவகை செய்யும் வகையில இந்த தாக்குதலும் இந்த போரெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மிக பிரபலியமாக இன்னும் செய்திகள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் இதை பற்றி பேசக்கூடிய அந்த விஷயங்களும் நிலவிக்கிட்டு இருக்குது. புதன்கிழமை காலையில இஸ்ரேல் நாடு தன்னுடைய மக்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு குறுஞ்செய்தி அனுப்புறாங்க, செய்தி எஸ்எம்எஸ் வழியா. இது மாதிரி உடனடியாக உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய பங்கர் பங்கர் அப்படின்னு சொன்னா எதிரிகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக நிலத்தை குழியை தோண்டி அதுக்குள்ள போய் இருப்பாங்க. அப்ப இந்த இஸ்ரேல் நாடு தங்களுடைய மக்களுக்கு ஒரு செய்தி அனுப்புது, தங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பங்கர்ல போய் உடனே நீங்க பதுங்கி கொள்ளுங்க அப்படின்ட்டு இராணுவ வீரர்களுக்கு அல்ல, தன்னுடைய சாமானிய குடிமக்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்புறாங்க. அந்த மெசேஜ் அனுப்பப்பட்ட சில மணித்துளிகள்ல கிட்டத்தட்ட நூற்றி ஏழு வான்வழி தாக்குதல்களை, ஏவுகணைகளை, தொலைதூர ஏவுகணைகளை வீசி ஈரான் என்ன செஞ்சுன்னு சொன்னா இஸ்ரேல் மீது வான்வழி தாக்குதலை நடத்தியது. ஏன் இந்த வன்மம்? இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனுக்கும் மத்தியில் உண்டான யுத்தத்தில் ஈரான் எங்கிருந்து வருகின்றது? சர்வதேச அரசியல் அளவில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு இஸ்லாமியனாக, ஒரு முஸ்லீமாக, ஒரு இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் இதை எப்படி பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நம்ம எல்லாம் உணர்ந்திருக்கின்றோம். பொதுவாக இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இந்தியா அந்த உலக வரைபடத்தை எதிர்த்து பா எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இஸ்ரேல், அதுக்கப்புறம் ஈராக், ஈரான், லெபனான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இஸ்ரேலை தாக்கக்கூடிய அந்த தாக்குதலுக்கு பேரு ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவித தாக்குதல் நடந்து வருகின்றது. நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஈரானுக்கு ஒரு இரங்கல் கூட்டத்திற்காக வேண்டி பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஹமாஸ் அந்த அமைப்பினுடைய தலைவர் ஹனியா அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு இரங்கல் கூட்டத்திற்காக ஈரானுக்கு சென்ற அந்த நேரத்துல இஸ்ரேல் என்ன செஞ்சு சொன்னா உளவாளிகளை வைத்து அந்த அமைப்பினுடைய தலைவரை கொலை செய்தார்கள். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஈரானினுடைய தூதரக அதிகாரி, அந்த ஈரானுடைய எம்பாசி தூதரகத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரியை இஸ்ரேல் ராணுவம் கொலை செய்தது. அதுக்கு பின்னால் அந்த லெபனான்ல அப்படின்னு சொல்ல லெபனான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அப்படின்ற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா அப்படின்னு சொல்லக்கூடியவரை என்ன செஞ்சோன்னா இந்த இஸ்ரேலிய ராணுவம் தாக்குதல் நடத்தி கொலை செஞ்சுச்சு. இப்படி தொடர்ச்சியாக இது போன்ற முஸ்லிம்களுக்காக, குறிப்பாக பலஸ்தீனத்திற்காக வேண்டி பாடுபடக்கூடிய போராடக்கூடிய போராளிகளின் அமைப்பினுடைய தலைவர்களை குறிவைத்து தாக்கிக் கொண்டிருந்த இந்த இஸ்ரேலிய அந்த இராணுவத்திற்கு பதில் கொடுக்கும் விதமாக என்ன செஞ்சு சொன்னா, ஈரான் இதுக்கு மேலேயும் பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஸ்ரேலிய இராணுவம் மிகவும் உலகத்துல பலமிக்க இராணுவம், அந்த இராணுவத்தை தகர்த்தி கிட்டத்தட்ட நூற்றி ஏழு தொலைதூர ஏவுகணைகளை ஏவி வான்வழி தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேல் ஹமாஸ், அதே போன்று இஸ்ரேல் பலஸ்தீன், இந்த யுத்தம் நமக்கு வேணா ஏதோ ஒரு ஜும்மாவில் கேள்விப்பட்ட செய்தியாக கடந்து செல்கின்ற அந்த செய்தியாக இருக்கலாம். இன்னும் பலஸ்தீனத்தில் பல மக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், பல நபர்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள், பல நபர்களுடைய வீடுகள், பல நபர்களுடைய கட்டிடங்கள் சூறையாடப்படுகின்றது, அது தகர்க்கப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய இராணுவ வீரர்கள்ல ஒரு சில இராணுவ வீரர்கள் ஹமாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பலஸ்தீனத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஹமாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்புல இந்த இஸ்ரேலினுடைய இராணுவ வீரர்கள் ஒரு சில நபர்கள் கைதிகளாக பிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த கைதிகளை வெளிக்கொண்டு வர முடியாமல் திணறுகின்ற இஸ்ரேலிய அரசும் இஸ்ரேலிய இராணுவமும் என்ன செய்தாங்கன்னு சொன்னா தாக்குதலை நடத்த ஆரம்பிக்கின்றார்கள். இந்த தாக்குதல் சமீபத்துல புதன்கிழமை நடந்த தாக்குதலுக்கு அப்புறம் இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு துணையாக இருந்த நாடுகள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஒன்பது நாடுகள் முன்னாடி துணையாக இருந்துச்சு. அப்படியே காலம் இந்த யுத்தங்கள் தொடர தொடர இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்துக்கும் காசாவிற்கும் மத்தியில இந்த யுத்தங்கள் தொடர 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 ஐம்பத்தி ஒன்பது நாடுகளினுடைய ஆதரவை பெற்றிருந்த இஸ்ரேல் இப்போ இன்று வரைக்கும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஒரு முப்பத்தி எட்டு நாடுகள் மட்டும்தான். இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்த நாடுகள் அனைத்து நாடுகளும் தங்களுடைய ஆதரவை அப்படியே விலக்கி கொண்டுள்ளனர். இன்னும் சொல்ல போனா சவுதி அரேபியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் பலஸ்தீனம் என்பது அது தனி நாடாக அறிவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இரண்டு நாடு கொள்கை அப்படின்ற ஒரு விஷயத்திற்கு அந்த சவுதி அரேபியாவும் அமெரிக்காவும் என்ன செய்யுதுன்னு சொன்னா தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருப்பதனால் இஸ்ரேலிய இராணுவம் அப்படியே அமெரிக்காவிற்கும் சவுதி அரேபியாவிற்கும் அப்படியே எதிரியாக தங்களுடைய செயல்பாடுகளை தொடங்க இருக்கின்றது. இவ்வளவு போர் விஷயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் நாம் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும்? இது எங்கோ நடக்கக்கூடிய போர், ஏதோ ஒரு ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில எங்கோ ஒரு உலகத்துல ஏதோ ஒரு மூலையில நடக்கக்கூடிய போர். இந்த போருக்கு பின்னால் இருக்கக்கூடிய வரலாறுகளை அல்லது போர் குறித்த தாக்கங்களை ஒரு முஸ்லீமாக ஒரு ஒரு அடிப்படை கொள்கையை கொண்ட ஒரு ஈமானிய உணர்வோடு இதையே நாம் பார்க்க வேண்டும். ஏதோ ஒரு நாட்டுக்கு இஸ்ரேல்னு சொல்லக்கூடிய எங்கோ இருக்கக்கூடிய நாடு, அதே மாதிரி பலஸ்தீனம் சொல்லக்கூடிய ஏதோ ஒரு நாடுகளுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய போர் தானே. நம்ம நாடு நம்ம ஊர்ல நம்மளை என்ன செஞ்சிட போகுது, இதையெல்லாம் ஜும்மாவில் கேட்க வேண்டிய விஷயமா என்கின்ற ஒரு தூர நோக்கு சிந்தனையோடு இந்த வரலாறை நாம் பார்க்க வேண்டும். பொதுவாக எந்த ஒரு சமூகம் தங்களுடைய கடந்த கால வரலாற்றை கடந்த கால வரலாற்றை மறக்கின்றதோ, படிக்க மறுக்கின்றதோ, அந்த சமுதாயத்தினால் மீண்டும் ஒரு புரட்சிகரமான வரலாறை படைக்க முடியாது.
இஸ்லாமிய சமூகத்தினுடைய கடந்த கால வரலாற்றை இந்த சமுதாயம் படிக்காதவரை, அந்த வரலாற்றை படித்து அதிலிருந்து படிப்பினை பெற்று மீண்டும் தங்களுடைய சமூகத்தை சீரமைக்காதவரை இஸ்லாமிய மார்க்கம் அதை செழிப்புடைய மார்க்கமாக உருவாகாது. குர்ஆன் எல்லா சட்டங்களையும் பேசக்கூடிய குர்ஆன் உலகத்திற்கு, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் வழிகாட்டியாக அல்லாஹ் தஆலா குர்ஆனை இறக்கி வைத்திருக்கின்றான். ஆனா அந்த குர்ஆனில் வெறும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டமாக, உங்களுடைய வணக்கங்கள் சம்பந்தப்பட்டமாக விஷயங்களை பேசுவதையும் தாண்டி கிட்டத்தட்ட குர்ஆன்ல ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வசனங்களாக அல்லாஹ் தஆலா கடந்த கால சமுதாயத்தினுடைய வரலாற்றை அல்லாஹ் தஆலா சொல்வதற்கான காரணம் என்ன? அல்லாஹ் தஆலா குர்ஆனை வழிகாட்டியா கொடுத்திருக்கானா, இது இதெல்லாம் செய்யக்கூடாது, இது இதெல்லாம் நீங்க செய்யணும், உங்களுடைய உலக வாழ்க்கை இப்படி இருக்கணும்னா நீங்க இதெல்லாம் செய்யணும், உங்களுடைய வறுமை வாழ்க்கை இப்படி இருக்கணும்னா நீங்க இதெல்லாம் செய்யணும் என்று சட்டங்களாக வெறும் ஆன்மீக ரீதியாக மட்டும் அல்லாஹ் தஆலா குர்ஆனை இறக்கி இருக்கலாம். ஏன் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வசனங்கள்? ரூம் என்று சொல்லக்கூடிய அந்த ரோம் தேசத்தை பற்றியான ஒரு சூறாவை, பனீ இஸ்ரவேலர்கள் என்று பெயருடைய ஒரு சூறா எப்படி ஏன் அல்லாஹ் தஆலா வசனங்களை இறக்குவதோடு மட்டுமல்லாமல் ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு நாட்டினுடைய வரலாற்றை அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற ரப்புல் ஆலமீன் அந்த சமுதாயத்தினுடைய பெயரில் ஒரு சூறா ஏன் இறக்க வேண்டும்? அந்த நாட்டினுடைய பெயரில் ரோம் என்று சொல்லக்கூடிய ரோம் தேசம் கொண்ட ரோம் தேசத்தினுடைய பெயரை கொண்ட சூறாவை ஏன் அல்லாஹ் தஆலா இந்த சமுதாயத்திற்கு நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்க வேண்டும்? காரணம், முஸ்லிம் சமுதாயம் சிறந்த சமுதாயமாக இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் வரலாற்றை படிக்க வேண்டும். இந்த வரலாற்றை, சரியான வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கட்டத்திலும் எங்கு போர் நடந்தாலும் அதை குர்ஆனோடு இஸ்லாத்தோடு சம்பந்தப்படுத்தி நம்முடைய குர்ஆனில் இது குறித்த வழிகாட்டுதல் என்ன என்று ஒவ்வொரு நபரும் சுயமாக சிந்திக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் அல்லாஹ் தஆலா எல்லா விதமான பொக்கிஷங்களையாக அல்லாஹ் தஆலா குர்ஆனினுடைய வசனங்களாக நமக்கு கொடுத்திருக்கின்றான். ரோம் தேசம் குறித்து பனீ இஸ்ரவேலர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சியாளர், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக இருந்தார்கள் என்பதையும் தாண்டி ஒரு ஆட்சியாக அவர்கள் தங்களுடைய ஆட்சி காலத்தில் அந்த சமுதாயத்தினர்களை பஞ்சத்திலிருந்து தடுப்பதற்காக அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகளை எல்லாம் ஏன் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லணும்? வரலாற்றை இதன் மூலமாக ரப்புல் ஆலமீன் நம்மை படிக்க சொல்கின்றான். ஏதோ ஈராக் ஈரான் அப்படின்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்னா, நம்மளும் அந்த தீவிரவாத கொள்கை அப்படின்ற ஒரு விஷயத்துலதான் இந்த ஈராக் ஈரான் நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த பார்வைகள் சர்வதேச ஊடகங்கள் நமக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்கு. ஆனா இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த நாட்டினுடைய வரலாறு என்ன, ஏன் அவர்கள் இப்படி சித்தரிக்கப்படுகின்றார்கள், உலகளாவிய அளவுல ஏன் அவர்கள் அந்த தீவிரவாதம், ஈராக் ஈரான்னாலே நம்ம நம்மகிட்ட கேட்டால் நம்ம தீவிரவாதம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வழங்கி வச்சிருக்கோம். சர்வதேச ஊடகங்கள் நமக்கு அதை தான் சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. ஆனா இந்த விஷயங்களுக்கு பின்னால் இருந்து ஏன் அவர்கள் இஸ்ரேலை தாக்க வேண்டும், ஏன் ஈரான் ஈராக்கை உலகளாவிய ஊடகங்கள் இப்படி தீவிரவாத நாடுகளாக சித்தரிக்கின்றன என்கின்ற உண்மை வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு வரலாறு குரான்ல சொல்லப்படுதுன்னா அதை சர்ச்சைக்குரிய விஷயமாகத்தான் இன்றைக்கு நம்ம சமுதாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். என்றைக்கு வரலாறை ஒரு பேசு பொருளாக, வரலாற்றை ஒரு சர்ச்சைக்குரிய பொருளாக இஸ்லாமிய சமூகம் மாற்றியதோ அன்னையிலிருந்து சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் கேள்விக்குறியாயிருக்கு. உதாரணத்துக்கு மதுஹப், மதுஹப் அப்படின்னு சொன்னா நம்ம சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக இருக்கும். அந்த மதுஹபா இந்த மதுஹபா அப்படியே அப்படியே வரும். சர்ச்சைக்குரிய பேசு பொருளாக மட்டுமே நாம் மதுஹபினுடைய இமாம்களை பார்க்கின்றோம். இந்த சர்ச்சைக்குரிய விஷயங்கள், விவாதத்திற்குரிய விஷயங்களை எல்லாம் தாண்டி இமாம் பெருமக்கள் அன்றைய காலத்தில் வாழ்ந்த மன்னர்களிடத்தில் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய வரலாற்றை படிக்கும் பொழுது இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நம்ரூது மன்னரிடம் இறை கொள்கைக்கு எதிராக போராடினார்களோ அதே போராட்டத்தை நடத்தியவர்கள், அதே போன்ற போராட்டத்தை நடத்தி இஸ்லாத்திற்கு வலு சேர்த்தவர்கள் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் மதுஹப் அப்படின்னா அது ஒரு விவாதமாவே நாம சமுதாயம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்படித்தான் எல்லா வரலாறுகளையும் வெறும் வரலாறுகளாக படிப்பதோடு கேட்பதோடு அப்படியே கடந்து செல்லக்கூடிய சமூகமாக நாம் மாறிவிடுகின்றோம். ஈரான் இன்னைக்கு மிகப்பெரிய பேசுபொருள். ஏன்னா இஸ்ரேலிய நாடு அவ்வளவு வளமிக்க பலமிக்க அந்த தொலை தொடர்பு சாதனங்கள் எல்லா விஷயத்திலும் விழிப்புணர்வு இருக்க விழிப்புணர்வுடன் இருக்கக்கூடிய அந்த இஸ்ரேலிய நாட்டை நூற்றுக்கும் மேற்பட்ட தொலைதூர ஏவுகணை மூலமாக ஈரான் தாக்குதல் நடத்தி மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால் அந்த ஈரானுடைய வரலாறு என்ன? இஸ்லாத்திற்கும் அந்த ஈரான் சொல்லக்கூடிய நாட்டிற்கும் என்ன சம்பந்தம்? எங்கிருந்து உருவானது இந்த ஈரானுடைய நாடு? ஈரான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதனுடைய அர்த்தத்தை பார்த்தோம்னு சொன்னா, ஈரானுக்கு தமிழ் அர்த்தம் அப்படி டைரக்டா டிக்ஷனரி எடுத்து பார்த்தோம்னா ஆரியர்களினுடைய நிலம், பழைய காலத்து மக்களினுடைய நிலம் அப்படின்ற பொருள் தரக்கூடியதுதான் அந்த ஈரான் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடு. கிட்டத்தட்ட அதனுடைய வரலாறுகள் பார்த்தோம்னா மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான தேசத்தினுடைய வரலாறுகள் எல்லாம் அந்த ஈரான் நாட்டுக்கு வரும். ஆரம்பத்துல இரண்டாம் கிஸ்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய சாசானியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னர் தான் என்ன செஞ்சான்னா அந்த ஈரானுடைய ஆட்சியாளனாக இருந்து வந்தான். கிட்டத்தட்ட நானூற்றி பத்து ஆண்டுகளாக அவன் ஆட்சி செஞ்சுக்கிட்டே வர்றான். குரான்ல அல்லாஹ் தாலா ரோம் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு சூறா இருக்கும். அந்த சூறாவினுடைய ஆரம்பத்திலே அல்லாஹ் தாலா சொல்லுவான், அலிஃப் லாம் மீம் குலிபத்தில் ரூம், ரூம் வெற்றி கொள்ளப்பட்டது, ஃபி அதனல் அர்த், அந்த பூமியினுடைய அந்த விஷயங்களை எல்லாம் சொல்லுகின்ற ரப்புல் ஆலமீன், வஹும் பின் பஅதி கலபிஹிம் சயக்லிபூன், ரூம் தேச ரோம் தேசம் வெற்றி கொள்ளப்பட்டது, மீண்டும் அந்த ரோம் தேச மக்கள் மீண்டும் என்ன செய்வாங்க, வெற்றி பெறுவார்கள். ஆரம்பத்தில் தோற்கடிக்கப்பட்ட அந்த மக்கள் மீண்டும் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு ரோம் தேசத்தினுடைய வரலாற்றை சொல்லுகின்ற ரப்புல் ஆலமீன், இன்றைய ஈரான் தான் அன்றைய ரோம் பாரசீகமாக இருந்தது.
அப்புறத்துல ரோம் தோற்றுரும், அதுக்கப்புறம் ரோம் தேசத்தை முஸ்லிம்கள் வெற்றி கொள்வார்கள். இப்படி குர்ஆனோடு சம்பந்தப்பட்ட வரலாற்றை சிறப்புமிக்க இடம்தான் இந்த ஈரான்ன்றது. இது வெறும் தீவிரவாத நாடு, அதையெல்லாம் தாண்டி குர்ஆனோடு சம்பந்தப்பட்ட நாடு. ரோம் தேசம், அதே மாதிரி பாரசீகம் என்று எதையெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொன்னதோ அந்த எல்லைக்குள் வரக்கூடிய நாடுகள் தான் இந்த ஈரான், ஈராக், அதே மாதிரி லெபனான் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகள் எல்லாம். இந்த ஈரான் பகுதியை ஆட்சி செய்த இரண்டாம் கிஸ்ரா அப்படின்னு அழைக்கக்கூடிய ஹுஸ்ரு இப்னு ஹுசாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசன், அந்த அரசனுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாங்க. இது மாதிரி இஸ்லாம் குறித்த விஷயங்களை எல்லாம் விளக்கி என்ன செய்யறாங்க, ஒரு கடிதத்தை எழுதி அந்த ஈரானை ஆரம்பத்தில் ஆட்சி செய்த அந்த மன்னருக்கு அப்துல்லா இப்னு ஹுதாஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபிட்ட கடிதத்தை கொடுத்து அனுப்புறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த கடிதம் கொண்டு அந்த அரசனிடத்தில் கொடுக்கப்பட்ட பொழுது, கிதாபுன் இலைய மின் அப்தி, எனக்கு அடிமையாக இருக்கக்கூடிய அந்த அரபுலகத்தினுடைய நபரிடமிருந்து எனக்கு ஒரு கடிதம் வருவதா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னா, அந்த அரசன் அப்படியே கடிதத்தை படிக்காமலே கிழிச்சு போட்டுருவான். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இந்த செய்தி கொண்டு வரப்படுகிறது. யா ரசூலல்லாஹ், நீங்கள் அனுப்பிய அந்த கடிதத்தை அந்த அரசன் படிக்கவே இல்லை, கிழிச்சு போட்டுட்டான். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்யறாங்க, யா அல்லாஹ், எப்படி என் கடிதத்தை அவன் கிழித்தானோ அதே போன்று என்ன செய்யணும்னா அவனுடைய அல்லாஹும்ம மஸ்ஸிக்கு முல்கஹு, அவனுடைய ஆட்சியை நீ கிழிக்க வேண்டும் ரப்பே அப்படின்ற மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செஞ்சிடறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகள் கழித்து அவனுடைய ஆட்சி கிழிக்கப்படுகின்றது. எந்த அளவிற்கு அவனுக்கு மோசமான முடிவு அல்லாஹ் தஆலா கொடுத்தானோ அவனுடைய மகனே என்ன செஞ்சானோ அவனை கொலை செய்தான். காரணம் செய் துஆ செய்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்லையா, அதனால அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சானா அந்த ஆட்சியை கிழித்தான். கிழித்து அவனுடைய மகனை வைத்து அவனை கொலை செய்ய வைத்தான். அப்படி துஆ செஞ்ச ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசியில் இப்படி ஒரு துஆவை செய்வார்கள். அந்த இன்றைய ஈரான், அதாவது அன்றைய ரோம் பாரசீகத்தினுடைய செல்வங்கள் எல்லாம் கொண்டு வந்து முஸ்லிம்களுடைய காலடியில் கொட்டப்படும் நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இருபது வருஷம் கழித்து ஒட்டுமொத்த ரோமும் பாரசீகமும் இஸ்லாத்தினுடைய ஆட்சியின் கையின் கீழ் வந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சிறப்புகளை சொன்னாங்க இன்றைய ஈரானிற்கு. அங்க அமைதி நிலவும் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஈரான் ஈராக் எல்லாம் சேர்ந்த அந்த பாரசீக தேசத்திலிருந்து ஒரு தனிமையில் ஒரு பெண் ஹஜ்ஜிக்கு வந்து மீண்டும் அவர் ஊருக்கு திரும்ப பாதுகாப்புடன் செல்வான் நாங்க. எப்ப இன்றைய ஈரானினுடைய நிலைமையை, இதனுடைய சிறப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றே சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு தன்னுடைய ஆட்சி காலம் காதிசியா அப்படின்ற ஒரு போர் நடந்துச்சு.
இந்த காதிசியா போருக்கு பின்னாடி ரோமர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மத்தியில் அந்த போர் நடந்துச்சு. அந்த காதிசியா போரில் ரோமர்கள் தோத்துட்டாங்க, தோத்து போ ஓடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ரோமர்கள் மெதுவா சைலண்டா என்ன செஞ்சாங்க, ஒரு ஒன்றரை லட்சம் ரோமர்களோடு இன்றைய அந்த ஈரான் ஈராக் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அன்றைய பாரசீகத்தை நோக்கி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா படையெடுத்து வர்றாங்க. ஒன்றரை லட்சம் ரோமர்கள். பாரசீகத்தை அன்றைய ஆளுநராக இருந்த சாதர் அலி அல்லாஹ் தாலான்ஹு அன்றைய ஹலீஃபாவாக இருந்த உமர் அலி அல்லாஹ் தாலா கடிதம் ஒன்று எழுதுறாங்க. இந்த மாதிரி ரோமர்கள் ஒன்றரை லட்சம் பேர் என்ன செஞ்சுட்டாங்க, படையோட புறப்பட்டு வந்திருக்கிறாங்க, இவர்களை எதிர்கொள்வதற்கு எனக்கு இன்னும் படை வேணும் அப்படின்னு சாதர் அலி அல்லாஹ் தாலான்ஹு அன்றைய ஹலீஃபாவாக ஆட்சியாளராக இருந்த உமர் அலி அல்லாஹ் அவங்களுக்கு கடிதம் எழுதுறாங்க. கடிதம் எழுதின உடனே உமர் அலி அல்லாஹ் கடிதத்தை பார்த்துட்டு நுஅமான் இப்னு முக்னி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபிய படை தளபதியை நியமிச்சு ஒரு சில படையை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த நிஷாஹந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போர் காதிசியா போருக்கு நடைபெறுகின்ற பின்னால் நடைபெறுகின்றது. அந்த போரிலும் வெற்றி பெற்று இன்றைய ஈரான் முஸ்லிம்களுடைய ஆட்சியினுடைய கையில் இருந்துச்சு. ஆனா ஈரான் அப்படின்னாலே நாம ஒரு தவறான சித்தரிப்பு சமூக ஊடகங்கள் நமக்கு மத்தியில கொடுக்கின்ற இந்த வேளையில நாம் சிந்திக்க வேண்டும். உலகத்திற்கு அறிவியலையும் அறிவையும் அரசியல் திட்டங்களையும் அதே போன்று மருத்துவத்தையும் உலகத்திற்கு சமூக கட்டமைப்பை முழு இஸ்லாமிய உலகத்திற்கும் தந்த மிகச்சிறந்த ஆளுமைகளை இந்த உலகத்திற்கு கொடுத்த பூமி தான் இன்றைய தீவிரவாத பூமியாக சித்தரிக்கக்கூடிய இந்த ஈரான். நமக்கெல்லாம் தெரியும், அறிவுலகத்தினுடைய மாமேதை என்று அழைக்கக்கூடிய இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறந்தது ஈரான்ல. மிகப்பெரிய உலகத்தினுடைய உளவியல் மிகப்பெரிய சைக்காலஜிஸ்ட், உளவியல் நிபுணராக, உளவியல் வித்தகராக உலகளாவிய அளவில் பேசக்கூடிய இமாம் ராசி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறந்தது ஈரான்ல தான். மருத்துவ உலகினுடைய மாமேதை அலி இப்னு சீனா, இன்னைக்கும் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில அலி இப்னு சீனா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய மருத்துவம் சம்பந்தப்பட்ட புத்தகம் அங்கே சிலபஸாக பாட புத்தகமாக நடத்தப்படுகின்றது. அப்படிப்பட்ட மருத்துவ உலகை மாமேதை என்று அழைக்கக்கூடிய அலி இப்னு சீனா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறந்தது இன்றைய ஈரான்ல தான். அதே மாதிரி உமர் கய்யாம் நமக்கெல்லாம் தெரியும், மிகப்பெரிய கவிதை உலகினுடைய மாமேதை அப்படின்னு சொல்லக்கூடிய உமர் கய்யாம், உமர் கய்யாம் பிறந்தது ஈரான்ல தான். மௌலானா ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி எழுத்துக்கலையினுடைய தலை சிறந்த ஆளுமை என்று அழைக்கக்கூடிய ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறந்தது ஈரான்ல தான். இப்படி நிறைய ஆளுமைகளை இஸ்லாமிய மார்க்கத்திற்கு இந்த உலகத்திற்கு தந்த அந்த பூமி தான் ஈரான்.
அப்படிப்பட்ட ஈரான்ல கிட்டத்தட்ட கிபி ஆயிரத்தி ஐநூறுக்கு அப்புறம் தான் முஸ்லீம்களாக, அதாவது இஸ்லாமியர்களுடைய ஆட்சியின் கீழ் இருந்த அந்த ஈரான் என்ற தேசம் கிட்டத்தட்ட யூதர்களின் சூழ்ச்சியினால ஷியாக்களினுடைய தலைமையிடமாக மாறுச்சு. நமக்கெல்லாம் தெரியும், ஷியாக்கள் அவர்கள் ஒரு சில விஷயங்கள்ல நம்மளோடு ஒன்றிணைபவராக தெரிந்தாலும் அடிப்படையாக ஒரு கொள்கை ரீதியாக பார்க்கின்ற பொழுது இஸ்லாத்திலிருந்து மாறுபட்டவர்கள் அந்த ஷியாக்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அந்த ஆரம்பத்தில் இருந்த பாரசீக மக்களை, அதாவது இன்றைய ஈரான், ஈராக், லெபனான் எல்லாம் சேர்ந்திருந்த பாரசீகத்தை தேசத்தை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, லவ் கானல் ஈமானு இந்த சரியா, சரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம் ஒன்று அன்றைய காலத்துல இருந்துச்சு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பெயர் வைப்பார்கள். இப்ப பூமியிலிருந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு பேரு சரியா அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லவ் கானல் ஈமான இந்த சரியா, ஈமானினுடைய விளக்கங்களும் கல்வியினுடைய அந்த ஞானங்களும் அந்த சரியா அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் இருந்தாலும் தனாவலுகு ரஜுலும் மின் ஃபாரிஸ், இந்த பாரசீக தேசம், அதாவது இன்றைய ஈரான், ஈராக், லெபனான் தேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கல்வி ஞானம் அவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அதை சென்று தேடி பெற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள் இன்று இருக்கக்கூடிய இந்த ஈரான், ஈராக்கினுடைய மக்கள். அதுக்கப்புறம் யூதர்களுடைய சூழ்ச்சியினால கிபி ஆயிரத்தி ஐநூறுக்கு அப்புறம் யூதர்களுடைய சூழ்ச்சியினால ஷியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு, அதுக்கப்புறம் தான் இஸ்லாமியர்களுடைய அந்த தலைமைத்துவத்திலிருந்து அவர்கள் தனியாக பிரிகின்றார்கள். பார்க்கிறதுக்கு முஸ்லிம்களாக பேரளவில் இருந்தாலும் அடிப்படை கொள்கை ரீதியாக நம்மிலிருந்து மாறுபட்டவர்கள் அவர்கள். அதுக்கு பின்னால் அவங்க தங்களுக்கென்று அந்த நாட்டை உருவாக்கினார்கள். அதுக்கு பின்னால் அப்படியே அரசியல் அமைப்பு மாறியது. ஏன் இஸ்ரேல் வந்து பலஸ்தீனத்தையும் தாண்டி இந்த ஈராக், ஈரான், லெபனான் போன்ற தேசங்களை ஆக்கிரமிப்பதற்கான காரணம் என்ன? இன்னைக்கு பல்வேறு சர்வதேச உலகத்தினுடைய பெருங்கொண்ட பொருளாதார முதலைகள் என்று அழைக்கக்கூடிய அழைக்கப்படக்கூடிய நாடுகள் எல்லாம் இன்னும் ஈராக், ஈரான் ஏன் சர்வதேச அளவுல தீவிரவாத நாடா சித்தரிக்கிறாங்க? அதற்கான காரணத்தை அந்த ஈரானினுடைய நில அமைப்பை நாம் படித்து பார்க்கின்ற பொழுது உலகத்தினுடைய இரண்டாவது இயற்கை வாயு, செகண்ட் நேச்சுரல் கேஸ் கண்ட்ரி எதுன்னு சொன்னா ஈரான் தான். உலகத்தினுடைய மிகப்பெரிய இயற்கை வாயுவை, நேச்சுரல் கேஸை வளமாக பெற்றிருக்கக்கூடிய நாடு ஈரான். அதே போன்று எப்படி அரேபிய நாடுகள் எல்லாம் பெட்ரோலிய வளமிக்க நாடுகளாக இருக்கின்றதோ, உலகத்தினுடைய நான்காவது மிகப்பெரிய பெட்ரோல் வளமிக்க நாடு எதுன்னு சொன்னா ஈரான். ஆனா அந்த ஈரான் இதுவரைக்கும் எந்த நாட்டிடம் அடிபணிந்து போவதாக சரித்திரம் இல்லை. இஸ்ரேலாக இருக்கட்டும், மிகப்பெரிய பொருளாதார முதலையாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, ரஷ்யா, பெரும் பெரும் நாடுகள் எல்லாம் அந்த ஈரானினுடைய வளங்களை கொள்ளையடிப்பதற்காகவே என்ன செஞ்சாங்க, நிறைய திட்டங்கள் தீட்டினாங்க. ஆனா எந்த திட்டத்திற்கும் என்ன செய்யலாம்னு சொன்னா ஈரான் அடிபணிந்து போகவில்லை.
கடைசியில் தன்னுடைய தூதர்களை, தனக்கு அருகில் இருக்கக்கூடிய நாடுகளினுடைய தூதர்களை, மிக முக்கியமான அமைப்புகளினுடைய தலைவர்களினுடைய அந்த விஷயத்தில் அவர்களை கொலை செய்ய துணிந்த அந்த இஸ்ரேலின் மீது என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இதுக்கு மேலேயும் பொறுமையாக இருக்க முடியாது என்பதாக வான்வழி தாக்குதலை நிகழ்த்தியுள்ளார்கள் அந்த ஈரான் நாட்டு மக்கள். இதையே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயங்களுக்கு பின்னால் ஒரு முஸ்லீமாக, இஸ்லாமியனாக, ஒரு சாமானிய மனிதனாக இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயம் என்ன? ஒன்றே ஒன்றுதான். எந்த சமுதாயம், சர்வதேச வரலாற்று அறிஞர்கள் சொல்லுவார்கள், யார் யாரெல்லாம் வரலாறுகளை ஆய்வு செய்யக்கூடிய மிகப்பெரிய அறிஞர்கள் சொல்லக்கூடிய விஷயம், இஸ்லாமிய மார்க்கம் அது அது உலகளாவிய அளவிலான மார்க்கமாக மாறும். அது எப்போது மாறும் என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கம் தங்களுடைய கடந்த கால வரலாற்றை சரியாக படித்தார்கள் என்று சொன்னால். இன்னைக்கு தீவிரவாத தீவிரவாத மார்க்கமாக இப்படி பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்ட மார்க்கத்தினுடைய உண்மை வரலாற்றை மற்றவர்கள் அல்ல, முஸ்லிம்கள் தெரிந்து கொண்டார்கள் என்று சொன்னால், இஸ்லாம் is universal ரிலீஜியனாக, உலகத்தினுடைய ஒட்டுமொத்த மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் மாறும். எப்பன்னு சொன்னா, நாம என்னைக்கு நம்மளுடைய கடந்த கால வரலாறு இது போன்ற விஷயங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வரலாறை நாம் எப்பொழுது சரியாக படிக்கின்றோமோ, எப்பொழுது சரியாக படிக்க ஆரம்பிக்கின்றோமோ, அப்பொழுதுதான் அது போன்ற சரித்திரம் படைக்கக்கூடிய வரலாறாக மாறக்கூடிய நபர்களாக நாம் மாறுவோம். அதனால தான் அல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூட நஹ்னு நகுஸ் அலைக அஹ்ஸனல் கஸஸ், அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வரலாற்று வசனங்களை இறக்கின்ற ரப்புல் ஆலமீன் அந்த வரலாற்றினுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய தண்டனைகள் இது எல்லாம் தாண்டி அல்லாஹ் தஆலா வரலாற்றுகளை ரப்புல் ஆலமீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்வதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த நுட்பத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபவு மன் கான கபலக்கும், இந்த குர்ஆன் இருக்குதே, இது முன் சென்ற சமுதாயத்தினுடைய செய்தியாக இருக்கின்றது. வஹபரு மன் கான பஅதக்கும், இதற்கு பின்னால் நீங்கள் உலகத்தில் எப்படி செய்தியாக மாறப்போகிறீர்கள் என்கின்ற விஷயமும் இந்த கடந்த அந்த கடந்த கால வரலாற்றை சொல்வதனுடைய பின்னணியில் அல்லாஹ் தஆலா நமக்கு சுட்டி காட்டுகின்றான். நாம் எப்ப கடந்த கால வரலாறாக இருக்கின்றோமோ அப்பொழுதுதான் கடந்த கால வரலாற்றை படிக்கின்றோமோ அப்பொழுதுதான் நாம் நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறையினத்தில் வரலாறாக வாழ முடியும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா இது போன்ற வரலாற்று வசனங்களை குர்ஆனில் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்க முடிகின்றது. ஹதீஸ் கிதாபுகள்ல புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய ஹதீஸ் கிதாபுகள்ல இன்றைய ஈராக், ஈரான், அதாவது அன்றைய பாரசீகம் குறித்து சிறப்புகளா தனி ஒரு பாடத்தை எழுதியிருக்காங்க. முஸ்லீம் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய கிதாபுகளையும் முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய கிதாபுகளையும் பாபு ஃபதுலு ஃபாரிஸ், பாரசீகத்தினுடைய சிறப்புகள் என்பதாக தனி ஒரு பாடத்தையே இமாம் பெருமக்கள் ஹதீசுகளாக வடிவமைத்திருக்கின்றார்கள்.
என்ன காரணம்? இந்த சமுதாயம் எப்படியாவது இது போன்ற விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்படும் பொழுது இந்த விஷயங்களை தேடி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற சர்வதேச அளவில் பரப்பப்படுகின்ற பொய்யுரைகளுக்கு பின்னால் இருக்கின்ற வரலாற்று நிதர்சனங்களை, வரலாற்று உண்மைகளை நாம் அடுத்த நாம் படிப்பதோடு மட்டுமல்லாமல் அடுத்த தலைமுறையிடத்தில் எடுத்து செல்லுகின்ற பொழுதுதான் சமுதாயம் பாதுகாப்பானதாக, சிறந்த சமுதாயமாக மாறும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட சிறந்த சமுதாயமாக நம் இஸ்லாமிய சமூகம் மாறு மாறுவதற்கு அல்லாஹ் தஆலா எல்லா வாய்ப்புகளையும் நல்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழுகை தொழாதவர்கள் தொழுது கொள்ளலாம்.